Hi friends, welcome to my sweet village channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பலாப்பழம் கொட்டை வச்சு தாங்க குழம்பு செய்ய போகிறோம். பலாப்பழம்னா யாருக்கு தாங்க பிடிக்காது? அந்த கொட்டை வச்சு தாங்க குழம்பு செய்யலாம். கறி குழம்பு சுவையில் அருமையான பலாக்கொட்டை உருளைக்கிழங்கு சேர்த்த குழம்பு தாங்க செய்யலாம். வாங்க எப்படி செய்யலான்றது பார்க்கலாம் வாங்க. பலாக்கொட்டை எடுத்து தண்ணியில் அலசிட்டு குக்கரில் போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு தேவையான அளவு, மஞ்சள்தூள் போட்டு குக்கர் மூடி 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். தோல் உரிச்சிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது உருளைக்கிழங்கு தோல் நீக்கிட்டு அலசி எடுத்துக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கட் பண்ண உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே 10 நிமிஷம் ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணால் போதும். அதையும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மசாலா ரெடி பண்ணிக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சோம்பு, சீரகம், பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, அன்னாசி பூ, வெங்காயம், பூண்டு, இஞ்சி, தக்காளி சேர்த்து நல்லா வதக்கலாம். கொஞ்சோண்டு தேங்காய் சேர்த்து வதக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வதக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினோடனே எடுத்து ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கலாம். வெங்காயம் வதங்கினோடனே தக்காளி சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா வதக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்து நல்லா எண்ணெயில் கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணி வச்சுக்கிறோம்ல, அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். வேக வச்சு கட் பண்ண பலாக்கொட்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மசாலா நல்லா இறங்கட்டும். தனி மிளகாய் தூள், குழம்பு மிளகாய் தூள், கரம் மசாலா, உப்பு, மஞ்சள்தூள், தனியாத்தூள் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். ஒரு கப் தண்ணி ஊற்றி 10 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே நல்லா கொதிக்கட்டும். பலாக்கொட்டை உருளைக்கிழங்கு சேர்த்த குழம்பு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்தோட இட்லியோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நான் ரைஸோடு வச்சு சாப்பிட்டேன். பாய்.